ஹைந்தவி ஊருக்கு போயிட்டானா எனக்கு கிச்சன் வந்து லேப் மாதிரி, ப்ராக்டிகல்ஸ்க்கு அப்பப்போ போவோம் இல்லை, அந்த மாதிரி தான். ஸோ இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுண்டல் வித்து வாழைப்பூ வடை. இந்த வடையை தட்டுறப்போ எனக்கு நிறைய மெமரிஸ் வந்தது. நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரி யோசிச்சிங்களான்னு சொல்லுங்களேன். என்னோடய 12th போர்ஷனில் ஃபஸ்ட்டு ஒமிட்டட் சிலபஸ்னு பார்த்தீங்கன்னா லில்லியேசி வெங்காயம். அந்த வெங்காயம் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையை கிச்சன் ஓடவே ஓடாது. என் சிலபஸ் ஸ்டார்ட் ஆனது மால்வேசி. ஸோ அதை வச்சு தான் ஹேர் கேரு, ஸ்கின் கேரு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சொலனேசி. அதை வச்சுட்டு தான் பூஜைன்றது ஒன்றே பண்ணுறோம் சிவனுக்கு. டட்ரா மெட்டல் அந்த ஊமத்தங்காய் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா இஃபோர்பிஎஸ்சி நாட்டு மருந்து கடையில் ஏதாவது தேவைக்கு போய் வாங்குகிறோம். 4 ஃபேமிலியும் படித்து ஃபேமிலிக்கு தான் யூஸ் ஆகுது. இந்த ஃப்ளோரல் டயக்ராம் வரையறதுக்கு யாரெல்லாம் கஷ்டப்பட்டீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனிவேஸ் எத்தனை ஃபேமிலி படித்தாலும் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சாப்பாடு தாங்க முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.